வணக்கம். என் பெயர் நீலகண்டன் வெங்கட்ராமன். பாரதி தமிழ் கல்விக் கழகத்தின் சார்பாக எது துணிவு என்ற தலைப்பில் ஒரு கவிதை பாட வந்திருக்கிறேன். எது துணிவு? எதிர்த்து நின்று போரிடும் துணிவு, எதிரியை கொன்ற வீரனின் துணிவு, காளையை அடக்கிய உழவனின் துணிவு, காதலை சொன்ன காதலன் துணிவு, நாளையை நோக்கி நாம் நகர்வதும் துணிவு, நாம் நாளையை நோக்கி நகர்வதும் துணிவு. மீசைகள் முறுக்கி குரல்களை ஏற்றி தோள்களை தூக்கி தீமையை தாக்கும் காவல்துறைக்கும் ஆயுதப்படைக்கும் ஏவல் செய்தே ஆட்டிப்படைக்கும் ஒரு சிலர் குரலா துணிவு? வீரத்தின் குணமா துணிவு? ஒரு சிலர் குரலா துணிவு? இல்லை, வீரத்தின் குணமா துணிவு? சீரும் புலியின் வேட்டை துணிவா? ஓடும் முயலின் வேகம் துணிவா? வயிறுக்காக சீரும் புலியின் வேட்டை துணிவா? உயிருக்காக ஓடும் முயலின் வேகம் துணிவா? ஊர் தலைவனின் சீற்றம் துணிவா? ஊமை தொண்டன் ஒரு விரல் துணிவா? ஊமை தொண்டன் ஒரு விரல் துணிவா? இருளில் கள்வனின் திருட்டு துணிவா? பொருளை இழந்தவன் புன்னகை துணிவா? இருளில் கள்வனின் திருட்டு துணிவா? போகட்டும் என்று பொருளை இழந்தவன் புன்னகை துணிவா? சில துணிவுக்கு பின்னே காதல் உண்டு, சில துணிவுக்கு பின்னே நம்பிக்கை உண்டு, சில துணிவுக்கு பின்னே தோல்வியும் உண்டு, சில துணிவுக்கு பின்னே மன தெளிவும் உண்டு. மறுநொடி அறியா மனிதன் நானே, மறுநாள் நினைப்பே துணிச்சல் தானே. காலை எழுந்து கடமையை செய்ய காலை நீட்டி கண்கள் மூட, நாளை காலை எழுந்து கடமையை செய்ய இன்று காலை நீட்டி கண்கள் மூட, மறுநொடி அறியா மனிதன் நானே, மறுநாள் நினைப்பே துணிச்சல் தானே. உள்ள சுகத்தை உணரா மனிதன் இல்லா சுகத்தை தேடி தேடி, உள்ள சுகத்தை உணரா மனிதன் இல்லா சுகத்தை தேடி தேடி, இலக்கே இல்லா பாதை ஒன்றில் இந்த வாழ்க்கை பயணம் துணிச்சல் தானே. இலக்கே இல்லா பாதை ஒன்றில் இந்த வாழ்க்கை பயணம் துணிச்சல் தானே. நான் நட்புகள் தேடினேன், கருத்துகள் கேட்டேன், எண்ணங்கள் எதிர்த்தேன், பாதைகள் பார்த்தேன், தொலைந்து போனேன், பயத்தில் வாடினேன், எதிர்த்து பேசினேன், சிரித்து மழுப்பினேன், முடிவுகள் தவிர்த்தேன். வாழ்க்கையை கொஞ்சம் புரிய புரிய, வாழ்க்கை பாதை தெரிய தெரிய, நானே என்னை பார்த்து கேட்டேன், இதுதான் துணிவு. துணிவால் தானே நட்புகள் சேர்த்தேன், துணிவால் தானே பல கருத்துகள் ரசித்தேன், துணிவால் தானே எண்ணங்கள் வளர்த்தேன், துணிவால் தானே புது பாதைகள் பார்த்தேன், துணிவால் தானே தொலைய துணிந்தேன், துணிவால் தானே பயத்தை போக்கினேன், துணிவால் தானே எதிர்த்து பேசினேன், துணிவால் தானே சிரித்து விலகினேன்.
துணிவால் தானே வார்த்தைகள் தவிர்த்தேன், துணிவால் தானே முடிவுகள் எடுத்தேன், துணிவால் தானே இறப்பை நோக்கி, துணிவால் தானே இந்த நாளை கடக்கிறேன். துணிவால் தானே இறப்பை நோக்கி, துணிவால் தானே நான் இந்த நாளை கடக்கிறேன். காற்றில் இருப்பதை பிடித்திட முடியும் கால்கள் நிலத்தை துணிந்து துறந்தால். காற்றில் இருப்பதை பிடித்திட முடியும் கை, காற்றில் இருப்பதை பிடித்திட முடியும் கால்கள் நிலத்தை துணிந்து துறந்தால். அறிவும் அனுபவம் பெற்றிட முடியும் உடல் சுகத்தை துணிந்து துறந்தால். அறிவும் அனுபவம் பெற்றிட முடியும் உடல் சுகத்தை துணிந்து துறந்தால். நன்மை நம்மிடம் சிறுகச் சேரும் இன்றைய ஓய்வை துணிந்து துறந்தால். என்ன தெளிவும் உள்ள துணிவும் எனக்கு போதும் விண்ணை தொடவும். என்ன தெளிவும் உள்ள தெளிவும் எனக்கு போதும் விண்ணை தொடவும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். பாரதி தமிழ் கல்விக் கழகத்தின் சார்பாக நீலகண்டன் வெங்கட்ராமன்.